பெற்றோர்களாகிய எங்களுக்கு மிகப்பெரிய கடமை இருக்கு பிள்ளைகளை அவதானிக்கிறது. அவதானிச்சு நல்லபடியாக அந்த பிள்ளைகளை கரை சேர்க்க வேண்டிய பொறுப்பு, மிகப்பெரிய பொறுப்பு இறைவன் எங்களுக்கு தந்திருக்கிறான். அதே போல பிள்ளைகளுக்கும் அந்த மாதிரி ஒரு பொறுப்பு இருக்கு. அந்த பிள்ளைகள் நீங்க இந்த சமூகத்துக்கு கண்ணியமிக்கவர்களாக, நாட்டுக்கு நல்ல குடிமகன்களாக வர வேண்டும். அப்பொழுதுதான் இது போன்ற விடயங்களை செய்கிற புரவலர்களுக்கும் அதில் வந்து கலந்து கொள்கிற எங்களுக்கும் அது ஒரு பெருமையாகவும் இந்த பயனுள்ளதாகவும் இருக்கும்.
மிகவும் உதவி செய்தவர். என்னை இந்த அரசியல் வாழ்க்கையில் மிகவும் உதவி செய்து நான் என்னை இந்த ஒரு அரசியல்வாதியாகி என்னை சிறந்த ஒரு மனிதனாக்கி என்னை உயர்வு நிலைக்கு உயர்த்தி சென்ற ஒரு மாமனிதர் ஆசிம் உமர் அவர்கள் என்பதை இவ்விடத்தில் கூறிக்கொள்கிறேன்.
உண்மையில் புலவரரை நான் அறிந்து கொண்டது எமது சித்திக் ஹனீஃபா சகோதரர் அவர்கள் ஊடாகத்தான். கடந்த மாதம் எமது வரகப்பல அகதியா பாடசாலை மாணவர்களுக்கான அதாவது பரிசளிப்பு விழா, மாபெரும் பரிசளிப்பு விழா, அதற்கான ஒரு உதவித்தொகையை அவர்களுக்கு பெற்றுத்தந்து இஸ்லாமிய நன்மார்க்கத்துடன் கூடிய சிறந்த மாணவ செல்வங்களை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பம் எமக்கு கிடைத்தது. அதன் மூலம் எமது மாணவர்களை அகதியா பாடசாலைக்கு அவர்களின் வருகையை மேம்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை எமது எமக்கு புலவலர் அவர்கள் ஏற்படுத்தி தந்தார்.
தரமாக இருக்கும். இந்த வாழ்க்கையில உண்மையை அடிப்படையாக புரிந்து கொண்ட ஒரு தனவந்தரால், எத்தனையோ தனவந்தர்கள் இருந்தாலும் மீண்டும் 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 ஹாஷிம் உமர் என்ற பேர் ஏன் சமூகத்தில் பேசப்படுகிறது என்றால் அந்த கொடுப்பதற்கான உள்ளுணர்வும் அறிவும் ஒன்று சேர்வதுதான். ஆகவே அவர் நிறைவாகி இருக்கிறார்.
அது மட்டுமல்ல, இன்றைய தினத்திலே மடிக்கணினிகளை பெற்றுக்கொண்ட பல்கலைக்கழக மாணவர்களாகிய உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் இந்த மடிக்கணினி என்பது உங்களுடைய வாழ்க்கையிலே கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பொக்கிஷம். அதை நீங்கள் வைத்து உங்களுடைய வாழ்க்கையிலே தேவைப்படுகின்ற அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாங்கள் படிக்கின்ற காலத்திலே எங்களுக்கு இப்படியான ஒரு சந்தர்ப்பங்கள் கிடைக்கவில்லை. இரண்டு வருடங்களுக்கு முன்புதான் நானே எனக்கு சொந்தமாக ஒரு மடிக்கணினியை எடுத்துக்கொண்டேன். அதுவரை எனக்கு மடிக்கணினி இல்லை. ஆகவே உங்களுக்கு கிடைத்திருப்பது அரிய வாய்ப்பு. அதை சரியான விதத்திலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.